வணக்கம் யூடியூப் நண்பர்களே, எனது Cradle to Cremation YouTube சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கின்றேன். SunitaWilliams மற்றும் பாரி வில்மோர் உள்ளிட்ட க்ரூ மைனஸ் ஒன்பது உறுப்பினர்கள் பூமிக்கு திரும்பி திரும்பி வருவார்களா என்ற கேள்வி எல்லார் மனதிலும் ஒலித்துக் கொண்டே இருந்தது. முன்னதாக போயிங்கின் ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக அவர்களின் திரும்பும் பயணம் தாமதமானது குறிப்பிடத்தக்கது. இது எல்லாம் பழைய நியூஸ். புதுசா என்ன சொல்ல போறீங்க என்று கேட்கிறீர்களா? நான் பல முக்கியமான இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் SunitaWilliams பற்றிய தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள மிகவும் ஆசைப்படுகின்றேன். யூடியூப் நண்பர்களே, இதோ உங்களுக்காக. NASA விண்வெளி வீரர்களான SunitaWilliams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரும் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சர்வதேச விண்வெளி மையத்திற்கு சென்றனர். விண்ணில் ஏவப்பட்ட ஸ்டார்லைனர் விண்கலமானது விண்வெளி பயணங்களில் மனிதர்களை அனுப்பி சோதனை செய்யும் திட்டமாகும். இந்த திட்டத்தில் முதலில் எட்டு நாட்கள் பயணம் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. விண்கலத்தின் என்ஜினில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக அவர்கள் இருவரும் பூமி திரும்புவதில் தாமதம் ஏற்பட்டது. பயணித்த விண்கலனின் இயந்திரத்தில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக விண்கலத்தில் திரும்புவது பாதுகாப்பு இல்லை என கருதி தவிர்க்கப்பட்டது. இதை சரி செய்ய NASA தொடர்ந்து தீவிர முயற்சி செய்தும் பலனளிக்கவில்லை. இதையடுத்து விண்கலத்தில் உள்ள தொழில்நுட்ப பிரச்சினை காரணமாக பூமிக்கு அழைத்து வருவதில் சிக்கல் ஏற்பட்டது. அவர்களை பூமிக்கு கொண்டு வர எலான் மஸ்கிற்கு சொந்தமான ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் விண்கலம் மூலம் மீட்க திட்டமிடப்பட்டது. சுனிதா வில்லியம்ஸை பூமிக்கு அழைத்து வர அனுப்பப்பட்ட டிராகன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை இந்திய நேரப்படி ஞாயிற்றுக்கிழமை மார்ச் பதினாறு காலை பத்து மணியளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்ததாக NASA தெரிவித்தது. இதனையடுத்து அமெரிக்க விண்வெளி ஆய்வு மையமான NASA வை சேர்ந்த விஞ்ஞானிகள் ஆன் மெக்லைன் மற்றும் நிகோல் ஏயர்ஸ், ஜப்பான் விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான ஜாக்சாவை சேர்ந்த விஞ்ஞானி டகுயா அனிஷி, ரஷ்ய நிறுவனமான ரோஸ்கோமோஸை சேர்ந்த விஞ்ஞானி கிரில் பெஸ்கோவ் ஆகிய நால்வரும் டிராகன் விண்கலத்திலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இறங்கினர். சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்ற அவர்களை அங்கு கடந்த ஒன்பது மாதங்களாக தங்கியிருந்து ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்டு வரும் SunitaWilliams, பட்ச் வில்மோருடன் சேர்ந்து பிற விஞ்ஞானிகளும் கைதட்டி வரவேற்றனர். இதனையடுத்து சுனிதா வில்லியம்ஸும் பட்ச் வில்மோரும் டிராகன் விண்கலத்தில் அமெரிக்க மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர்கள் இருவருடன் சேர்ந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி பூமிக்கு திரும்புவர் என்று NASA தரப்பில் தெரிவிக்கப்பட்டது.
NASA மற்றும் SpaceX நிறுவனத்தின் முன்னெடுப்பால் SpaceX நிறுவனத்தின் க்ரூ மைனஸ் பத்து விண்கலமானது மார்ச் பதினான்காம் தேதி விண்வெளிக்கு புறப்பட்டது. இந்த விண்கலமானது சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைந்தது. இதையடுத்து SunitaWilliams, புட்ச் வில்மோர் உள்ளிட்ட நான்கு விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி மையத்தில் மேற்கொண்டு வரும் பொறுப்புகளை புதிய விண்வெளி வீரர்களிடம் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து SunitaWilliams உள்ளிட்ட நான்கு பேரும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி பூமிக்கு திரும்பினர் என NASA விண்வெளி நிலையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு SunitaWilliams உள்ளிட்டோரை பூமிக்கு அழைத்து வரும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டன. இதன்படி SpaceX நிறுவனத்தின் எண்டூரன்ஸ் விண்கலம் கடந்த பன்னிரண்டாம் தேதி விண்ணில் செலுத்தப்பட இருந்தது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கடைசி நேரத்தில் விண்கலம் செலுத்தப்படுவது நிறுத்தப்பட்டது.
இது குறித்து இத்தனை பார்த்த உலக மக்கள் நேற்று வெளியிட்ட அறிக்கையில்.
அமெரிக்க விண்வெளி அமைப்பான NASA அனைவரும் கவலை அடைத்தனர். கூறியிருப்பதாவது, மார்ச் பதினான்காம் தேதி அமெரிக்காவின் புளோரிடா கென்னடி விண்வெளி மையத்தில் இருந்து பால்கன் ஒன்பது ஏவுகணை மூலம் எண்டூரன்ஸ் விண்கலம் விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த விண்கலத்தில் அமெரிக்க விண்வெளி வீரர்கள் ஆனி மெக்லைன், நிக்கோலி அயர்ஸ், ஜப்பான் விண்வெளி வீரர் டகுயா ஓனிசி, ரஷ்ய விண்வெளி வீரர் கிறிஸ் பெஸ்கோவ் ஆகியோர் சென்றனர். மார்ச் பதினைந்தாம் தேதி சர்வதேச விண்வெளி மையத்தில் எண்டூரன்ஸ் விண்கலம் இணைந்தது. சர்வதேச விண்வெளி மையத்தில் இருந்து மார்ச் பத்தொன்பதாம் தேதி டிராகன் விண்கலம் மூலம் அமெரிக்காவை சேர்ந்த SunitaWilliams, Barry Wilmore, Nick Hague மற்றும் ரஷ்யாவை சேர்ந்த அலெக்சாண்டர் ஆகியோர் பூமிக்கு திரும்பினர் என்று NASA அமைப்பு தெரிவித்தது. ஆமாம், நான் பூமிக்கு திரும்பி வந்தாச்சு, அதனால என்ன என்று கேட்கிறீர்களா? என் கதை இனிமேல் தான் ஆரம்பிக்கப் போகிறது என்கிறார் சுனிதா வில்லியம்ஸும் பட்ச் வில்மோரும். மிச்ச கதையும் பார்க்கலாம் வாங்கோ. பூமிக்கு வருவதில் ஏன் தாமதம்? இது தொடர்பாக சர்வதேச விண்வெளி ஆய்வு நிபுணர்கள் கூறியதாவது, சர்வதேச விண்வெளி மையத்தில் விண்கலங்களை இயக்க இரண்டு தளங்கள் மட்டுமே உள்ளன. இதில் ஒரு தளத்தில் டிராகன் விண்கலம் ஒன்று நிரந்தரமாக நிறுத்தப்பட்டு இருக்கிறது. சர்வதேச விண்வெளி மையத்தில் தீ விபத்து உட்பட ஏதாவது ஓர் அசம்பாவிதம் நேரிட்டால் இந்த விண்கலம் மூலம் விண்வெளி வீரர்கள் தப்பிச் செல்ல முடியும். மற்றொரு தளத்தின் மூலம் மட்டுமே பூமிக்கும் சர்வதேச விண்வெளி மையத்துக்கும் இடையே விண்கலங்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. தற்போது ஒன்பதாவது குழு சென்ற டிராகன் விண்கலம் இரண்டாவது தளத்தில் நிறுத்தப்பட்டிருந்தது. பத்தாவது குழு எண்டூரன்ஸ் விண்கலம் மூலம் SunitaWilliams உட்பட நான்கு பேர் அடங்கிய ஒன்பதாவது குழு டிராகன் விண்கலம் மூலம் பூமிக்கு பத்திரமாக திரும்பியது. இந்த நிலையில் தற்போது SunitaWilliams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோரின் உடல்நிலை பற்றி முக்கிய தகவல் கசிந்துள்ளது.
SunitaWilliams சுமார் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக விண்வெளியில் தங்கியிருப்பதால் பூமிக்கு திரும்பியவுடன் அவரால் நடக்க முடியாது. அவருக்கு பல்வேறு உடல் உபாதைகளும் ஏற்படும். சுமார் நாற்பத்தைந்து நாட்கள் முதல் சில மாதங்களுக்கு பிறகே அவரால் இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும். இவ்வாறு சர்வதேச விண்வெளி ஆய்வு நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். ஒரே பயணத்தில் விண்வெளியில் அதிக நாட்கள் இருந்ததற்கான சாதனை தற்போது நானூற்று முப்பத்தேழு நாட்களாக உள்ளது. ஆனால் விண்வெளியில் நீண்ட காலம் இருந்தால் ஒரு விண்வெளி வீரரின் தசை, மூளை மற்றும் குடலில் உள்ள பாக்டீரியா என அவரது உடலில் ஆச்சரியமான வழியில் ஏராளமான மாற்றங்கள் நிகழலாம். எட்டே நாட்களில் பூமிக்கு திரும்பி வர வேண்டிய விண்வெளி வீரர்களான SunitaWilliams மற்றும் புட்ச் வில்மோர் ஒன்பது மாதங்கள் விண்வெளியில் இருப்பார்கள் என்று யாரும் நினைத்து பார்க்கவில்லை. விண்வெளியில் நீண்ட காலம் தங்கியிருந்தால் உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும் என்பதை புரிந்து கொள்ள நீண்ட காலம் விண்வெளியில் தங்கியிருந்தவர்களை ஆராய வேண்டும். உதாரணமாக, செவ்வாய் கிரகத்திற்கு செல்ல திட்டமிட்டால் அதற்கு சுமார் ஆயிரத்து நூறு நாட்கள், அதாவது மூன்று ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விண்வெளி வீரர்கள் பயணிக்கும் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்தை விட மிக சிறியதாக இருக்கும். அதனால் விண்வெளி வீரர்களின் உடல்நலத்தை பேண சிறிய இலகுரக உடற்பயிற்சி உபகரணங்கள் தேவைப்படும். ஆனால் உடற்தகுதியை பராமரிப்பதில் உள்ள சிக்கல்களை தவிர்த்து விண்வெளி பயணம் மனித உடலுக்கு என்ன செய்கிறது? இரு விண்வெளி வீரர்களுக்கும் பேபி ஃபீட் என்ற ஒரு நிலைமை உருவாகியிருக்கும் என்றே கூறுகின்றனர். விண்வெளி வீரர்களின் தசைகள் மற்றும் எலும்புகள் விண்வெளியில் தொடர்ந்து ஈர்ப்பு விசை இல்லாத சூழலில் இருக்கும்போது தசை மற்றும் எலும்புகளின் நிறை விரைவாக குறையத் தொடங்குகிறது. முதுகு, கழுத்து, கெண்டைக்கால் ஆகிய பகுதிகளில் உள்ள நமது உடல் அமைப்பை தீர்மானிக்க உதவும் தசைகளை மிகவும் பாதிக்கின்றன. இதுபோன்ற சூழலில் அவை கடினமாக உழைக்க வேண்டியதில்லை மற்றும் தேய்மானம் அடையத் தொடங்குகின்றன. இரண்டு வாரங்களுக்கு பிறகு தசை நிறை இருபது விழுக்காடு வரை குறையலாம். மூன்று முதல் ஆறு மாதங்கள் வரையிலான நீண்ட பயணங்களில் அது முப்பது விழுக்காடு வரை குறையலாம். சுனிதா வில்லியம்ஸின் உடல் கீழே இழுக்கும் ஈர்ப்பு விசை இல்லாததால் விண்வெளியில் இருக்கும் போது முதுகெலும்புகள் சற்று நீண்டு அவரின் உயரம் சற்று அதிகரிப்பதை உணரலாம். இது விண்வெளியில் முதுகுவலி மற்றும் பூமிக்கு திரும்பியதும் டிஸ்க் விலகுதல் போன்ற பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். விண்வெளி வீரர்களின் உடல் எடை இழப்பு. விண்வெளி சுற்றுப்பாதையில் எடைக்கு அதிக முக்கியத்துவம் இல்லை என்றாலும் விண்வெளியில் பொருட்கள் மிதந்தாலும் அங்கு புவியீர்ப்பு விசை மிக குறைவாக இருப்பதால் சுனிதா வில்லியம்ஸ்க்கு ஆரோக்கியமான எடையை பராமரிப்பது இன்னும் கடினமான சவாலாக உள்ளது. NASA தனது விண்வெளி வீரர்களுக்கு பல்வேறு வகையான சத்தான உணவுகளை வழங்குவதை உறுதி செய்ய முயற்சித்தாலும் விண்வெளி பயணமானது ஒரு விண்வெளி வீரரின் உடலை பாதிக்கலாம். விண்வெளி வீரர்களின் கண் பார்வை. பூமியில் ஈர்ப்பு விசை நம் உடலில் உள்ள இரத்தத்தை கீழ்நோக்கி செல்ல உதவுகிறது.
அதே நேரத்தில் இதயம் அதை மீண்டும் மேல் நோக்கி செலுத்த உதவுகின்றது. விண்வெளியில் இருக்கும்போது இந்த செயல்முறை பாதிப்பு அடைகிறது. இதனால் வழக்கத்தை விட அதிகமாக தலையில் ரத்தம் சேரக்கூடும். சிரவம் கண்ணின் பின்புறம் மற்றும் பார்வை நரம்பை சுற்றி தேங்கி வீக்கத்திற்கு வழிவகுக்கும். இதனால் பார்வையில் சில மாற்றங்கள் நிகழலாம். இந்த மாற்றங்கள் விண்வெளியில் இரண்டு வாரங்களுக்கு பிறகு ஏற்படத் தொடங்கலாம். சில பிரச்சனைகள் பூமிக்கு திரும்பிய ஒரு வருடத்திற்குள் சரியாகிவிடுகின்றன, ஆனால் சில பிரச்சனைகள் நிரந்தரமாக தொடர்கின்றன. விண்வெளி வீரர்களின் நரம்பியல் மண்டல மாற்றம். நீண்ட கால விண்வெளி பயணங்களின் போது மூளையின் கட்டமைப்பில் ஏற்படக்கூடிய பிற மாற்றங்கள் குறித்த கவலைகளை மிக சமீபத்திய ஆய்வு எழுப்பியுள்ளது. மூளையில் உள்ள வலது பக்கவாட்டு மற்றும் மூன்றாவது வென்ட்ரிக்கிள்கள் எனப்படும் பகுதிகள் வீங்கக்கூடும். அவை இயல்பு நிலைக்கு திரும்ப மூன்று ஆண்டுகள் வரை ஆகலாம். விண்வெளி வீரர்களின் நன்மை தரும் பாக்டீரியா. நமது உடலில் உள்ள நுண்ணுயிரிகளின் அமைப்பு நல்ல ஆரோக்கியத்திற்கான ஒரு முக்கிய திறவுகோலாக இருக்கிறது என்பது சமீபத்திய ஆண்டுகளில் மேற்கொள்ளப்பட்ட ஆராய்ச்சிகளில் இருந்து தெளிவாகிறது. இந்த நுண்ணுயிரியானது நாம் உணவை எவ்வாறு ஜீரணிக்கிறோம், உடலில் ஏற்படும் வீக்கத்தின் அளவு, மூளை செயல்படும் விதம் போன்றவற்றை பாதிக்கின்றது. விண்வெளி வீரர்களின் தோல். அவர் விண்வெளி நிலையத்திலிருந்து திரும்பிய பிறகு அவரது தோல் அதிக உணர்திறனுடன் இருந்தது, மேலும் அரிப்பு புண்கள் காணப்பட்டன. விண்வெளி பயணத்தின் போது அவரது தோலில் போதுமான தொடுதல் அல்லது உணர்வு இல்லாதது தோல் பிரச்சனைகள் வர காரணமாக இருக்கலாம் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகின்றனர். விண்வெளி வீரர்களின் மரபணுக்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு அமைப்பு சக்தி. விண்வெளி பயணத்தின் மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளில் ஒன்று விண்வெளி வீரர்கள் மரபணுக்களில் ஏற்பட்ட மாற்றங்கள். மரபணுவின் ஒவ்வொரு இழையின் முடிவிலும் டெலோமியர்ஸ் எனப்படும் கட்டமைப்புகள் உள்ளன. அவை நமது மரபணுக்களை சேதத்திலிருந்து பாதுகாக்க உதவும் என்று கருதப்படுகிறது. நாம் வயதாகும்போது இவற்றின் நீளம் குறைகின்றது. ஆனால் விண்வெளி வீரர்கள் சுற்றுப்பாதையில் இருக்கும்போது அவர்கள் எதிர்கொள்ளும் கதிர்வீச்சின் அளவுகளுக்கு ஏற்ப வெள்ளை இரத்த அணுக்களின் எண்ணிக்கையில் சில மாற்றங்கள் ஏற்படுவதாக கண்டறிந்துள்ளது. இதனால் பூமிக்கு திரும்பும் SunitaWilliams மற்றும் புட்ச் வில்மோர் ஆகிய இருவருக்கும் அடுத்த பல மாதங்கள் மிகுந்த போராட்டமாக இருக்கும் என்றே கூறப்படுகிறது. விண்வெளி ஆராய்ச்சியில் பெண்களின் பங்கு மிகவும் முக்கியமானதாக மாறியுள்ளது. அந்த வரிசையில் அமெரிக்க விண்வெளி வீராங்கனை SunitaWilliams ஒரு முக்கியமான இடத்தை பிடித்துள்ளார். இந்த நிகழ்ச்சியில் அவருடைய முதல் மற்றும் இரண்டாவது விண்வெளி பயணங்கள், அவர் சந்தித்த சவால்கள், அவரது சாதனைகள், மேலும் சமீபத்திய தகவல்கள் குறித்து விரிவாக பார்ப்போம்.
சுனிதா வில்லியம்ஸின் முதலாவது பயணம் எக்ஸ்பெடிஷன் பதினான்கின் கீழ் பதினைந்து இரண்டாயிரத்து ஆறு இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. SunitaWilliams தனது முதல் விண்வெளி பயணத்தை இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்கினார். அவர் space shuttle Discovery S T S நூற்று பதினாறு மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சென்றார். அந்த பயணத்தின் முக்கிய அம்சங்கள்: விண்வெளியில் நூற்று தொன்னூற்றைந்து நாட்கள் கழித்தது. இது ஒரு பெண்ணால் எடுக்கப்பட்ட மிக நீண்ட கால விண்வெளி பயணமாக கருதப்பட்டது. நான்கு தடவைகள் விண்வெளியில் நடந்து பயணம் செய்தது SpaceWalks. விண்வெளியில் இருந்து மரத்தான் ஓட்டம் நடத்தி உலக சாதனை படைத்தது. இந்த பயணத்தின் போது விண்வெளியில் மின்னணு சாதனங்களை நிறுவுதல், பராமரிப்பு பணிகளை செய்தல் போன்ற முக்கிய பணிகளை மேற்கொண்டாள். இரண்டாயிரத்து ஏழு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி space shuttle Atlantis S T S நூற்று பதினேழு மூலம் பூமிக்கு திரும்பினார். சுனிதா வில்லியம்ஸின் இரண்டாவது பயணம் எக்ஸ்பெடிஷன் முப்பத்தி இரண்டின் கீழ் முப்பத்து மூன்று இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு நடைபெற்றது. இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் தேதி SunitaWilliams தனது இரண்டாவது விண்வெளி பயணத்திற்கு தோள் கொடுத்தார். சோயஸ் டிஎம்ஏ பூஜ்ஜியம் ஐந்து எம் ராக்கெட்டில் சர்வதேச விண்வெளி நிலையம் சென்றார். இந்த பயணத்தில் மேலும் நான்கு தடவைகள் விண்வெளியில் நடந்து முக்கிய வேலைகளை செய்தார். கிட்டத்தட்ட நூற்று இருபத்தேழு நாட்கள் விண்வெளியில் இருந்துவிட்டு இரண்டாயிரத்து பன்னிரண்டு நவம்பர் பதினெட்டாம் தேதி பூமிக்கு திரும்பினார். இந்த பயணத்தின் மூலம் மொத்தமாக ஐம்பது மணி நேரம் நாற்பது நிமிடங்கள் விண்வெளியில் நடந்து வேலை செய்துள்ளார். இது பெண்கள் இடையில் மிக அதிகமானது மற்றும் அவர்களின் நீண்டகால விண்வெளி பயணத்தின் அனுபவங்களை பகிர்ந்தனர். இந்த நீண்டகால பயணம் விண்வெளி பயணங்களில் எதிர்கால சவால்களை புரிந்து கொள்ள முக்கியமானதாகும். அவர் கூறிய முக்கியமான கருத்துகளில் சில இதோ உங்களுக்காக. விண்வெளி என்பது எல்லாருக்கும் இருக்க வேண்டிய ஓர் அறிமுகம். உழைப்பும் விடாமுயற்சியும் இருந்தால் எந்த கனவும் நிஜமாகும். அவருடைய இந்நடைமுறைகள் எதிர்கால பெண்கள் விண்வெளி ஆராய்ச்சியில் அதிகமாக ஈடுபட அவருக்கு ஒரு முக்கிய தூண்டுதலாக இருக்கிறது. விண்வெளி வீரர்களின் நீண்டகால விண்வெளி பயணத்தின் போது வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் பல்வேறு ஆராய்ச்சிகள், தொழில்நுட்ப நிகழ்வுகள் மற்றும் பராமரிப்பு பணிகளில் ஈடுபட்டனர். அவர்களின் நீண்டகால இருப்பு அரசியல் விவாதங்களுக்கு வழிவகுத்தது. ஆனால் NASA மற்றும் ஸ்பேஸ்எக்ஸ் குழுக்கள் அவர்களின் பாதுகாப்பான திரும்புவதற்கு முயற்சித்தனர். இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் சுனிதா வில்லியம்ஸின் பூமிக்கு திரும்புதல் SpaceX க்ரூ பத்து பயணத்தின் மூலம் நடந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் பதினாறாம் தேதி இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு வந்தது.
க்ரூ பத்து குழுவின் வருகை வில்லியம்ஸ் மற்றும் வில்மோரின் திரும்புதலை சுலபமாக்கியது. பூமிக்கு திரும்பிய பின் அவர்கள் மருத்துவ பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றனர்.
Down and lock.
விண்வெளியில் எதிர்காலத்தில் மனிதர்கள் எதிர்கொள்ளக்கூடிய முக்கிய சவால்கள் பல உள்ளன. ஒன்று, ஆரோக்கிய சவால்கள். விண்வெளியில் நீண்ட காலம் கழிப்பது மனித உடலின் மீது பல பாதிப்புகளை ஏற்படுத்துகிறது.
Those beams now rotated down toward the runway.
ஈர்ப்பிழப்பு அதாவது மைக்ரோகிராவிட்டி காரணமாக எலும்புகள் மற்றும் தசைகள் பலவீனப்படுகின்றன. மேலும் கதிர்வீச்சு அதாவது ரேடியேஷன் அதிகமாக இருப்பதால் புற்றுநோய் மற்றும் பிற ஆரோக்கிய பிரச்சினைகள் ஏற்படும் அபாயம் உள்ளது.
Atlantis now comes home final
இரண்டு, மனநிலை மற்றும் சமூக சவால்கள்.
flight. Miles
நீண்டகால விண்வெளி பயணங்களில் தனிமை, குடும்பத்திலிருந்து பிரிவு மற்றும் குறைந்த சமூக தொடர்புகள் மனநிலை பாதிப்புகளை ஏற்படுத்தலாம்.
Atlantis
இது குழுவினர் இடையிலான ஒத்துழைப்பை பாதிக்கக்கூடும். மூன்று, தொழில்நுட்ப சவால்கள். விண்வெளி பயணங்கள் மிகுந்த நுட்பத்தன்மை மற்றும் நம்பகத்தன்மை கொண்ட தொழில்நுட்பங்களை தேவைப்படுத்துகின்றன. சாதனங்களில் ஏற்படும் கோளாறுகள் அல்லது தோல்விகள் பயணிகளின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தலாம். நான்கு, பொருளாதார சவால்கள். விண்வெளி பயணங்கள் மிகவும் செலவானவை. எதிர்காலத்தில் இந்த செலவுகளை குறைத்து பயணங்களை பொருளாதார ரீதியாக சாத்தியமாக்குவது ஒரு பெரிய சவாலாகும். ஐந்து, சுற்றுச்சூழல் மற்றும் வள ஆதாயங்கள். விண்வெளி பயணங்களுக்கு தேவையான வளங்கள், உணவு, நீர், ஆக்சிஜன் வரம்பானவை. இந்த வளங்களை மீண்டும் பயன்படுத்துதல் மற்றும் நிரந்தரமாக பெறுதல் முக்கிய சவாலாகும். இந்த சவால்களை சமாளிக்க அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் புதிய முன்னேற்றங்கள், பயணிகளின் ஆரோக்கியம் மற்றும் நலத்திற்கான மேம்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் பொருளாதார ரீதியான தீர்வுகள் தேவைப்படுகின்றன. இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் SunitaWilliams பூமிக்கு திரும்பிய பின் கூறியதாவது: ஒளி வீசும் நட்சத்திரம், நாங்கள் விண்வெளியில் இருந்த ஒவ்வொரு தருணத்தையும் மிஸ் செய்யப் போகிறோம். ஒளி வீசும் நட்சத்திரம், இந்த நீண்ட பயணத்தால் எங்களுக்கு புதிய பார்வை கிடைத்துள்ளது, அதை இழக்க விரும்பவில்லை. ஒளி வீசும் நட்சத்திரம், நாங்கள் அனைவரும் நன்றாக இருக்கிறோம், நமது பணியை சிறப்பாக செய்தோம். இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் SunitaWilliams பூமிக்கு திரும்பிய பின் விண்வெளி அனுபவங்கள் மற்றும் சவால்கள் பற்றி கூறியதாவது: உணவு மற்றும் நீர்.
pulled an
விண்வெளியில் நீண்ட காலம் கழித்ததால் உணவு மற்றும் நீர் மேலாண்மை மிக முக்கியமானது.
runway. hundred twenty
உடல்நிலை குறைந்த ஈர்ப்பு விசையில் நீண்ட நாட்கள் இருந்ததால் எலும்புகளின் அடர்த்தி குறையும் அபாயம். மனநிலை.
down and lock.
விண்வெளியில் தனித்துவம் மற்றும் பூமியில் உள்ள குடும்பத்தை காண முடியாமை சில நேரங்களில் உணர்ச்சிகரமாக இருந்தது. இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் SunitaWilliams பூமிக்கு திரும்பிய பின் எதிர்கால விண்வெளி பயணத்திற்கான பாடங்கள் பற்றி கூறியதாவது: நீண்ட கால மனித விண்வெளி பயணங்களை எளிதாக்க உடல் ஆரோக்கிய பராமரிப்பு, மனநிலை கட்டுப்பாடு மற்றும் நிலையான தொழில்நுட்ப வளர்ச்சி ஆகியவை தேவை. எதிர்காலத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரக பயணங்கள் மேற்கொள்வதற்கான பயிற்சியில் இந்த அனுபவங்கள் பெரிதும் உதவும். SunitaWilliams மற்றும் புட்ச் வில்மோர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் பதினாறு அன்று சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு திரும்பினர். இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் SunitaWilliams மற்றும் அவரது குழுவினர் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்தபோது பல முக்கிய சாதனைகளை அடைந்தனர். அதை பற்றி அவர் கூறியதாவது: ஆராய்ச்சி மற்றும் பரிசோதனைகள். அவர்களின் நீண்டகால தங்குதானத்தின் போது சுமார் தொள்ளாயிரம் மணி நேர ஆராய்ச்சி பணிகளை மேற்கொண்டு பல்வேறு அறிவியல் பரிசோதனைகளை நிறைவேற்றினர். விண்வெளி நடை சாதனை. SunitaWilliams மொத்தம் அறுபத்தி இரண்டு மணி நேரம் ஆறு நிமிடங்கள் விண்வெளி நடை ஸ்பேஸ் வாக் செய்து பெண்களுக்கான விண்வெளி நடை நேரத்தில் புதிய சாதனை படைத்தார். பூமி சுற்றி பயணம். அவர்களின் இருநூற்று எண்பத்தாறு நாட்களின் பயணத்தில் அவர்கள் பூமியை நாலாயிரத்து ஐநூற்று எழுபத்தாறு முறை சுற்றி நூற்று தொன்னூற்றைந்து மில்லியன் கிலோமீட்டர் தொலைவை கடந்து சென்றனர். இயற்கை பேரழிவுகளை பார்வையிடுதல். அவர்கள் விண்வெளியில் இருந்தபோது பூமியில் நடந்த காட்டுத்தீ மற்றும் சூறாவளி போன்ற இயற்கை பேரழிவுகளை நேரடியாக கண்டனர். இந்த சாதனைகள் விண்வெளி ஆராய்ச்சியில் அவர்களின் முக்கிய பங்களிப்பை காட்டுகின்றன. என் போன்ற சாதாரண மனிதனுக்கு சாதனை படைக்க நினைத்த போது வாழ்க்கையில் பல சோதனை வந்தது. ஆனால் இன்றோ சோதனைகளிலிருந்து மீள்வதே மிகப்பெரிய சாதனையாக இருக்கிறது. நல்ல அனுபவம் கிடைக்கும் போது பரவசப்படணும் என்று நினைக்க வேண்டும். மோசமான அனுபவம் கிடைக்கும் போது பக்குவப்படணும் என்று நினைக்க வேண்டும். இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் SunitaWilliams வெறும் விண்வெளி பயணியானவர் மட்டுமல்ல, பலருக்கு முன்னோடியும் மெய்யான திறமையாளருமாக திகழ்கிறார். அவரின் சாதனைகள் எதிர்காலத்தில் மேலும் பெண்கள் விண்வெளி பயணத்திற்குள் செல்வதற்கு உதவும் என்பதில் எந்த ஐயப்பும் இல்லை. இதுவரை விண்வெளியில் அதிக நாட்கள் கழித்த ஒரு பெண்ணாக, மேலும் விண்வெளியில் அதிக வேலைகளை செய்த ஒரு பெண்ணாகவும் அவர் அறியப்படுகிறார். அவருடைய கதையை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும், ஏனெனில் இது எதிர்கால சந்ததிக்கு மிகுந்த உந்துசக்தியாக இருக்கும். இன்று நாம் இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் SunitaWilliams பற்றிய பல சாகச தகவல்களை அறிந்தோம். விண்வெளி சாகசம் பொருளாதாரத்தை உயர்த்தும் அதே வேளையில் நமது சொந்த கிரகம் எவ்வளவு அரிதானது மற்றும் மதிப்புமிக்கது என்பதை பற்றிய நமது புரிதலையும் அதிகரிக்கும். பூமியின் வளிமண்டலத்திலிருந்து வெளியேறி நாம் வசிக்கும் உலகத்தை திரும்பி பார்க்கும் அனுபவம் பிரமிப்பையும் மரியாதையையும் உருவாக்குகிறது. விண்வெளி பயணிகள் நமது கிரகத்தின் மீது ஆழமான பாராட்டை பெறுவார்கள். மேலும் அவர்கள் பூமிக்கு திரும்பிய போது அதை பாதுகாப்பதில் மிகவும் தீவிரமான அணுகுமுறையை எடுக்க விரும்புவார்கள் என்று நம்புகிறோம். நண்பர்களே, நீங்கள் இந்திய வம்சாவளி விண்வெளி வீரர் SunitaWilliams பற்றிய இன்னும் ஆழமான தகவல்களை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மேலும் Cradle to Cremation யாட்டவை தொடர மறக்காதீர்கள். விரைவில் இன்னும் பல புதுமையான உண்மை செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.